கர்த்தருடைய மகிமை என் மேல் உதித்தது. நம்ம சொல்லலாம், என் மேல் உதித்தது. இப்போ என் வாழ்க்கையை பார்த்தா நான்லாம் இங்கே புல்பிட்டில் இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நினைப்பேன் கலெக்டர் ஆயிடணும். நான் இருந்த ஸ்போர்ட்ஸ்க்கு, எனக்கு இருந்த சர்டிஃபிகேட்ஸ்க்கு நான் நினைப்பேன், நம்ம ஒன்றும் இல்லை கலெக்டர் ஆகணும், இல்லை ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆயிடணும். எனக்கு இந்த என்சிசி ஸ்கவுட்டு இதெல்லாம் ரொம்ப கிரேஸு. அந்த ஷூ போட்டு, அந்த பூட் போட்டு, அந்த யூனிஃபார்ம் போட்டு எல்லாம் சல்யூட் அடிப்பாங்க பாருங்கள். இந்த மார்ச் பாஸ்டில் வந்து நான் தான் போவேன் முன்னால். அப்போ முன்னால் போகும்போது அங்கே கவர்னரு இல்லைன்னா யாராவது இருப்பாங்க, கமிஷனர் ஆஃப் போலீஸ் யாராவது, அவங்களுக்கு இப்படி சல்யூட் அடிச்சுட்டே தான் நடக்கணும். அப்போ நான் என்ன தெரியுமா நினைப்பேன், ஒரு நாள் நான் அங்கே நிற்கணும், இவங்கெல்லாம் எனக்கு சல்யூட் அடிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அப்படின்னு நினச்ச ஆள் தான் இப்போ இங்கே வந்துட்டு இருக்கிறேன். அப்படின்னு நினச்சி தான் படித்தேன். இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சு எனக்கு, இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சு. நான் படித்து படித்து எல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கடைசியில் கல்யாணம், திடீர்னு கல்யாணம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. எங்கள் அம்மா வந்து நான் இறந்துருவேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும், ஒரே ஒரு பொண்ணு, சீக்கிரம் கல்யாணம் கட்டிடணும், சீக்கிரம் கல்யாணம் கட்டிடணும். செகண்ட் இயர் படிக்கும்போதே கல்யாணம் கட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என் சொந்த மாமா எனக்கு நிறைய முறை சொல்லியிருக்கேன், எனக்கு செய்வனை வச்சு கல்யாணமான அன்னைக்கே நான் பைத்தியமாகி போனேன். கல்யாணமான அன்னைக்கே பைத்தியமானேன். எனக்கு கல்யாணமானதே ஞாபகம் இல்லை, மறந்து போச்சு. மூணாவது நாளே மறந்து போச்சு. பைத்தியமாக ரோட்லெல்லாம் ஓட ஆரம்பித்தேன். என்னை பிடிச்சி கெட்டி கூட்டி கொண்டு வந்து வீட்டில் வச்சாங்க. 3 நாள் வந்து பிரதர் mohanclazarus அண்ணன் எங்கள் வீட்டில் வந்து ஜெபம் பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவங்க வந்து ஜெபம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு செய்வினை வச்ச ஆளுக்கு விரோதமாக எனக்கு வச்ச அதே செய்வினை அவங்கள போய் அட்டாக் பண்ணி அவங்க 7வது நாள் இறந்து, அவங்க இறந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீலானேன். நான் கல்யாணம் ஆகி 40 நாள் ஆச்சு நான் ஹீலிங் ஆகிறதுக்கு. அந்த பைத்தியம் பிடிச்ச நேரம் என்ன தெரியுமா பண்ணேன், என் சர்டிஃபிகேட்ஸ் அவ்வளோத்தையும் எடுத்து கிழிச்சு போட்டுட்டேன். அவ்வளோத்தையும் கிழிச்சு போட்டேன். ஒரு சர்டிஃபிகேட் ஏதோ ஒன்றோ ரெண்டோ பேஸ்கெட் பால், இன்னும் வேறு ஏதோ ஒன்று ரெண்டு சர்டிஃபிகேட் இருக்குது எங்கள் வீட்டில். மற்றபடி அவ்வளோ சர்டிஃபிகேட் ஏன் தான் கிழிச்சனோ எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு யோசிச்சு பார்க்குறேன், ஒரு வேளை என் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இருந்து, ஒருவேளை நான் இன்னும் படித்து, நான் இன்னும் படிக்கணும்னு நினச்சேன் கல்யாணத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறமும் படித்தேன், அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணேன், டிஸ்டன்ஸ் கோர்ஸில் கண்டினியூ பண்ணேன் படிப்பேன். நான் வேலைக்கு எங்கேயாவது சேர்ந்துருந்தா எங்கேயோ போய் ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஒரு 20,000மோ ஒரு 50,000மோ சம்பாதிச்சிருந்திருப்பேன். இல்லைன்னு கிடையாது. கர்த்தர் எனக்கு திறமையெல்லாம் நிறைய கொடுத்துருக்கார். ஆனால் கர்த்தருடைய உத்தேசம் என்ன தெரியுமா? என்னை ஊழியத்துக்கு கொண்டு வருவது.
அதை காட்டிலும் என்னை உடைச்சு, முதல் குழந்தை இறந்து போச்சு, ரெண்டாவது குழந்தை இறந்து போச்சு. அப்படி ஒன்றன் பின் ஒன்றாக பிரச்சனை வர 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 கர்த்தரை அதிகமாக தேட ஆரம்பித்தேன், அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தேன், அதிகமாக வேதம் வாசிக்க ஆரம்பித்தேன். ஒரு வருஷத்திற்கு பைபிள் 3 முறை முடிப்பேன்னா பாருங்க எவ்வளோ ரீட் பண்ணியிருப்பேன்ட்டு. ஒரு வருஷத்துக்கு 3 முறை பைபிளை முடிப்பேன். அதுவும் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் திருப்பி திருப்பி, அந்த காலத்துலலாம் ஐபேடு கிடையாது, யூடியூப் கிடையாது, டிவி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஒரு தூர்தர்ஷன் மட்டும்தான் வரும் டிவியில், வேறு ஒன்றுமே இருக்காது. நான் சொல்கிறது 88ல். அப்படி இருந்த நாட்களில் கர்த்தர் என்னை கொஞ்சம் வேலைக்கு போகலான்னு போவேன், ப்ரெக்னென்ட் ஆயிரும், பெட் ரெஸ்ட்டுன்னு வாங்க டாக்டர், அப்புறம் பெட் ரெஸ்ட்டு. என்னை வந்து கர்த்தர் வந்து என்னை வேலைக்கே போ விடாமல் ஆக்கிட்டார், போ விடாம ஆக்கிட்டார். ஏன் ஆண்டவரே இப்படி ஆச்சுன்னு கேட்பேன். ஐயோ இந்த வேலை நல்ல வேலையே, பெட் ரெஸ்ட்டு, டாக்டர் பெட் ரெஸ்ட்டுன்றவாங்க. அப்படின்னு ஆகி ஆகி கடைசியில் 96ஆம் வருஷம் 3 குழந்தைங்க இறந்து 3 குழந்தை கடைசியில் பிறக்கிறதுக்குள்ளாக என் பக்தி எவ்வளோ ஸ்ட்ராங் ஆச்சுன்னா, கடைசியில் 96ஆம் வருஷம் நான் சொன்னேன், ஆண்டவரே எனக்கு 2 ஆண் குழந்தைகள் இறந்து போனது, நீர் உனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தா நான் உலகம் எங்கிலும் போய் உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிப்பேன் என்று சொன்னேன். அதற்காக கர்த்தர் என்னை உடைச்சி எடுத்தாருன்னு நினைக்கிறேன். சாதாரணமான உடைப்பு இல்லை, கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இப்போ உடைச்சி உடைச்சி சரீர ரீதியாக, மனதின் ரீதியாக, குடும்பம் ரீதியாக, ஃபைனான்சியல் ரீதியாக, என்னுடைய நகை எல்லாம் 45 பவுன் நகை அவ்வளோத்தையும் பிஸ்னஸில் போட்டு, பொது பிஸ்னஸில் போட்டு அவ்வளோ போச்சு. ஒன்றுமே இல்லாமல், பொட்டு குச்சி இல்லாமல் போச்சு. அப்படியாக போய் இப்போ எனக்கு போடுறதுக்கு இஷ்டம் இல்லை, ஏதோ பேருக்குன்னு ஒன்று ஒன்று தொங்க போட்டுட்டு அலையிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அழைப்பை வைத்திருந்தார்னா அவர் உங்களை உடைத்து உருமாற்றுவார், உங்களை உடைத்து உருமாற்றுவார், உங்களை உடைத்து உங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுப்பார். ஆக நம்ம பார்க்கிறோம், நம்ம வாழ்க்கையிலையும் கூட என்ன சொல்லப்பட்டிருக்கு, நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.